ரயில்வேயில் 6180 காலி பணியிடங்கள் ஜூன் 28ஆம் தேதி முதல் விண்ணப்பங்கள் தொடக்கம். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். இந்திய ரயில்வே வேலைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரயில்வே டெக்னீஷியன் பதவிகளுக்கான அறிவிப்பு RRB technician grade 1 grade 3 2025 வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு மொத்தம் 6180 காலி பணியிடங்களுக்கு ரயில்வே ஆட்சேர்ப்பு தேர்வாணையம் மூலம் போட்டித் தேர்வு மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ரயில்வேயில் டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் மற்றும் டெக்னீஷியன் கிரேட் 3 பதவிகள் நிரப்பப்படவுள்ளது. தேசிய அளவில் கிரேட் 1 பதவிக்கு 180 காலி பணியிடங்களும் கிரேட் 3 பதவிக்கு 6000 காலி பணியிடங்களும் நிரப்பப்படுகிறது. இப்பதவிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி, சம்பள விவரம் உள்ளிட்ட விவரங்களை இளைஞர்கள் இணையதளம் மூலம் அறிந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு டெக்னீஷியன் கிரேட் 1 பதவிக்கு குறைந்தபட்சம் 18 வயதை நிரம்பியிருக்க வேண்டும். அதிகப்படியாக 33 வயது வரை இருக்கலாம். அதேபோன்று டெக்னீஷியன் கிரேட் 3 பதவிக்கு குறைந்தபட்சம் 18 வயது முதல் 30 வயது வரை இருக்கலாம். கல்வி தகுதி சிக்னல் டெக்னீஷியன் பதவிக்கு இயற்பியல், எலக்ட்ரானிக்ஸ், கணினி அறிவியல், தகவல் தொடர்பியல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஆகியவற்றில் இளங்கலை அறிவியல் படிப்பு, அதாவது பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் BSc முடித்திருக்க வேண்டும். அல்லது இப்படிப்புக்கு இடம்பெற்ற ஒருங்கிணைந்த BSc படிப்புகளுக்கு முடித்திருக்க வேண்டும். இவை இல்லாமல் இவற்றில் 3 ஆண்டுகள் டிப்ளமோ அல்லது பொறியியல் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் இப்பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். டெக்னீஷியன் கிரேட் 3 பதவிக்கு ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரிக்கல், வயர்மேன் உள்ளிட்ட பல்வேறு தொழிற்பிரிவுகளில் ITI முடித்திருக்க வேண்டும். 10ஆம் வகுப்பிற்கு பின்னர் ITI தகுதி பெற்றிருக்க வேண்டும். ரயில்வே டெக்னீஷியன் பதவிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு கிரேட் 1 பதவிக்கு நிலை 5 கீழ் அடிப்படையில் சம்பளம் 29,200 ஆகும். இவையுடன் கொடுப்பனைகள், அகவிலைப்படி ஆகியவை வழங்கப்படும். கிரேட் 3 பதவிக்கு நிலை 2இன் கீழ் அடிப்படை சம்பளம் 19,900 ஆகும். மேலும் கொடுப்பனை, அகவிலைப்படி வழங்கப்படும். இப்பதவிகளுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களிலிருந்து காலி பணியிடங்களை நிரப்ப ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் மூலம் 3 கட்ட தேர்வு முறை பின்பற்றப்படுகிறது. முதலில் விண்ணப்பதாரர்கள் கணினி வழியில் நடத்தப்படும் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். அதனைத் தொடர்ந்து சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ பரிசோதனை ஆகியவற்றின் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வரும் ஜூன் 28 முதல் விண்ணப்பம் தொடங்கப்படுகிறது. ஆர்வமுள்ளவர்கள் rrbchennai.gov.in என்ற சென்னை ஆட்சேர்ப்பு வாரியத்தின் இணையதளம் வழியாக விவரங்களை அறிந்து கொள்ளலாம். பணிகளுக்கான முழுமையான அறிவிப்பு இணையதளத்தில் வெளியிடப்படும். ஆன்லைன் வழியாக மட்டுமே விண்ணப்பங்களை வழங்க வேண்டும். விண்ணப்பம் தொடங்கி ஜூலை 28 வரை பெறப்படுகிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.